வணக்கம், இது Vasugiyodu Pesalam. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பத்திரிகையாளரும் திரைத்துறையை சார்ந்தவரும் அரசியல் விமர்சகருமான தோழர் ரதன் சந்திரசேகர் அவங்களை சந்தித்து பெண்களின் ஆபாச வீடியோக்கள் வெளியாவது தொடர்பாக நிறைய விஷயங்களை விவாதித்து பேசியிருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வாசுகி, சொல்லுங்கள்.
அதாவது இந்த பெண்கள் அவங்களோட ஆபாச படங்கள் வெளியாகிறது அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது பெண்கள் தான் அதில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதை எடுத்த ஆண்களோ இல்லை அதை வெளியிட்ட ஆண்களோ, வெளியிட்டதுக்கு அப்புறமா வந்து அதை தேடி தேடி பார்க்குற ஆண்களோ அவங்கெல்லாம் தப்பு, அவங்க பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரியே வரமாட்டேங்குது. முழுக்க முழுக்க அந்த சம்பவத்தோட எல்லா பாதிப்பும் அந்த பெண்களுக்கு தான் போய் சேருது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி நடிகை ஒருத்தவங்க, அவங்க பேரை சொல்லலாம்னு நினைக்கிறேன், Sruthi Narayanan, அவங்களோட ஒரு ஆபாச படம் வெளியானதாகவும் அதை வந்து எல்லாரும் பார்த்து அவங்கள வந்து ரொம்ப தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஸ்ருதி நாராயணன்கள்னு பன்மையாக தான் சொல்லணும். ஏன்னா இது ஆண்டாண்டு காலமாக எப்பொழுதுமே இது நிகழ்ந்து வருவது. ஆணாதிக்க சமூகத்தில் ஒவ்வொரு பெண்ணும் வயலுக்கு வேலை செய்கிற விவசாய கூலியிலிருந்து உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய அரசு அதிகாரி வரையிலும் பெண்கள் இதில் பாதிக்கப்படுகிறார்கள். இது ஒரு சமூக நிகழ்வு, சமூக குற்றம். தொடர்ந்து இது இண்டிவிஜுவலாக நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் காலகாலமாக இது நடக்குது. ஆனால் திரைப்படத்துறையில் இப்போ இந்த பேர் எனக்கு மறுபடியும் நினைவு வரல, ஸ்ருதி மாதிரி ஆட்களை நீங்கள் சொல்லும்போது அது ஒரு செலிப்ரிட்டிங்கிறதால அதை வந்து ரொம்ப லைம் லைட்டுக்கு கொண்டு வர்றாங்க.
ஸ்ருதி நாராயணன். ம்
இப்போ நீங்கள் பிரபலங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஊடகம் என்பதும் வியாபாரமான பிறகு டயானா கேஸ் எடுத்துக்கங்க.
ம் ம்
பிரிட்டிஷில் படுகொலை செய்யப்பட்ட என்று தான் சொல்ல வேண்டும், விபத்து அல்ல.
ம் ம்
ஏன்னா ஊடகவியலாளர்கள் பாப்பராசிகள் விரட்டி சென்று படுகொலை செய்த ஒரு நிகழ்வு அந்த டயானா.
ம் ம்
இப்போது அது மாதிரி ஒரு பிரபலங்களிலேயே அந்தரங்கங்களை வியாபாரமாக்குவது, வணிகமயமாக்குவது ஊடக தர்மம் என்று ஆன பிறகு விவசாய கூலியிலிருந்து செல்லுமிடமெல்லாம் அனைத்து இடங்களிலும் எங்கும் பாகுபாடு இல்லை.
ம்
அரசியல் கட்சிகளில் கூட நீங்கள் பாலியல் கட்சியையே பேர் சொல்லும் அளவுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு வந்து ஆணாதிக்க சமூகம் பெண் மீது வைக்கக்கூடிய பார்வைகள், செக்ஸ் கல்வி இல்லா போதாமை என்று பல விஷயங்கள் பேசப்படுகின்றன.
ம்
ஆனால் நான் இப்போ குறிப்பாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஒரு சின்ன ஃபோனு குழந்தைகள் ஓப்பன் பண்ணால் கூட அதில் ஆபாச படங்கள், செய்திகள், நீங்கள் எந்த டாபிக் போடுங்க, நீங்கள் வந்து விநாயகர் அகவல்னு போடுங்களேன், ஒரு 10 படங்களை தேடுறதுக்குள்ளே எங்கேயாவது ஒரு ஆபாச படம் வந்துடும்.
ம் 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 ம்
நான் இது குறிப்பாக சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருக்காங்க. எனவே இது வந்து மேலை நாடுகளில் இது 30 ஆண்டுகளுக்கு முன்பே இது போன்ற பாலியல் செய்திகளுக்கான முன்னுரிமைகள், அதனுடைய அதிகமான வெளிப்பாடுகள், இதெல்லாம் மேற்கத்திய நாடுகள் ஏற்கனவே சந்தித்தவை. ஆனால் இந்தியா மாதிரி வளரும் நாடுகளுக்கு இது மிக புதிது.
ம்.
இது ஒரு கலாச்சார தாக்குதல். ஸோ இந்த நேரத்தில் இது வந்து மிக கடுமையான உளவியல் பாதிப்புகளை இந்தியாவில் ஏற்படுத்துது.
ம்.
இந்தியாவில் மட்டுமல்ல, வளரும் நாடுகள் பலவற்றிலும் இது ஏற்படுத்துது. எனவே இது பெண்கள் மீதுங்கிறது வந்து நீங்கள் குறிப்பாக கேட்டீங்க, ஆண்கள் மேல் ஏன் இல்லை, பெண்கள் மேல் ஏன் இருக்கிறதுன்னா, இதுதான் ஆணாதிக்க சமூகத்தின் அடிப்படை விதி. எதிலுமே பெண் இரண்டாம் பட்சம்தான். ஸோ இந்த பாலியல் விவகாரத்தில் மட்டுமல்ல, எந்த தாக்குதல் நடக்கட்டும், போர் நடக்கட்டும், பெண்கள் தான் அதிகம், குழந்தைகளும் தான் பலியாகிறார்கள். எல்லா துயரங்களிலும் இந்த உலகம் பெண்ணைத்தான் முதல் பலியாக்குகிறது, குழந்தைகளைத்தான் முதல் பலியாக்குகிறது. ஆண்கள் எப்பொழுதும் ஒரு படி மேலே தான். இது எழுதப்படாத சட்டமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்ருதி நாராயணன் விஷயத்திலும் அப்படித்தான் அந்த பெண்ணின் மீதான தாக்குதல் தொடர்கிறது என்று நினைக்கிறேன். நான் சொல்றார்களே, ஆமாம், விரும்பி செய்வதில்லை.
எந்த பெண்ணும் விரும்பி போய் அதை செய்யறது கிடையாது. ஒன்று வந்து இந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு தரேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வற்புறுத்தி ஒரு ஒரு கட்டாயத்தின் பேரில் பண்ண வைக்கிறாங்க ஒன்று.
ஆமாம் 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 ஆமாம்
இன்னொன்று தன்னோட காதலன் தானே, கணவன் தானே அப்படின்னு நம்பி பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தண்டனைகள் அதிகமாக்குவதன் மூலம் இந்த பாலியல் குற்றங்களை குறைக்க முடியும்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு கணக்கெடுப்பு, ஐநா ஏற்கனவே ஐநா கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. உலகிலேயே அதிகமான தண்டனைகள் வழங்கப்படும் நாடுகளில் குற்றங்கள் குறையவில்லை என்பதுதான்.
ம்.
வெளிப்படையான தோற்றங்கள் இருக்கலாமே ஒழிய குற்றங்களை வேரை களைய வேண்டும். குற்றவாளிகளை தண்டிப்பது வந்து சிறை தண்டனை கொடுத்து தண்டிக்கிறோம். அதை விட குற்றங்களையே களைவது, இல்லாமல் செய்வது அப்படிங்கிறது.
ம்.
ஆனால் இந்த பாலியல் விஷயமெல்லாம் ஒரு தாக்குதலாகவே தொடுக்கப்படும். போர்னோகிராஃபி எந்த தளத்தில் எடுத்தாலும் போர்னோகிராஃபி. நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவுக்கு போனோம்னா அண்டர் 18, இப்போ you certificate, A certificate, இது தொலைக்காட்சிக்கு இல்லை, ஃபோனுக்கு கிடையவே கிடையாது. ஸோ எல்லோரும் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார். இந்த பாதிப்பு சாதாரண, நான் சொல்வது போல் இது எளிதான கடந்து போகிற விஷயம் அல்ல.
ம்.
ஒவ்வொரு மனிதனையும் இது குறிவைத்து தாக்குகிறது.
அதாவது என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கும் ஒரு பையனுக்குமான ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், சம்பவம் நடக்குது. அதை அந்த பையனை நம்பி அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு செயல் பண்ணுறாங்க. சரி, நம்ம ரெண்டு பேருக்குள்ளதானே ஒரு தனிப்பட்ட விஷயம் தானே பண்ணுறாங்க. அப்போது அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணி ஒருத்தவன் அதை வந்து வெளியிடுறான். அப்போ வெளியிடுறான் போது இந்த சமூகம் அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்ச அந்த ஆணைத்தானே வந்து சாடணும், எது வேணால் பண்ணணும். இல்லை அவன் வெளியிட்ட அந்த வீடியோவை எங்கே இருக்குது எங்கே இருக்குது எனக்கு அனுப்புங்கன்னு தேடி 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 வந்து கேட்குறவங்களையும், இல்லை உங்களுக்கு வேணுமா ஒரே ஒரு டாட் வைங்க உங்களுக்கு நான் இன்பாக்ஸில் அனுப்புகிறேன்னு சொல்லி கூவி கூவி விற்பனை பண்ணுறவங்களையும் இவங்கள தானே இந்த சமூகம் சாடணும்.
ம். ம். ஆமாம்.
அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
ஆமாம்.
அதையெல்லாம் விட்டுட்டு ஐயோ இவ பாரு இப்படி பண்ணியிருக்கா, இவ பாரு இப்படி பண்ணியிருக்கான்னு அந்த பொண்ணை மட்டுமே வந்து குற்றம் சாட்டுறது சரியா?
ம். ஆமாம். ம்.
ஏன் இப்படி இருக்கிறது?
அப்படித்தான் இருக்கிறது சமூகம். ஆணாதிக்க சமூகம் அப்படித்தான் இருக்கிறது. அதான் நான் ஏற்கனவே சொன்னது தான், பெண் தான் பாதிக்கப்படுகிறாள். இந்த ஒரு பழமொழி வேறு சொல்லிடுவாங்க பார்த்தீங்கன்னா, இலையில முள் இருந்தாலும் அதுதான் பெண்.
முள்ளு மேலே சேலைப்பட்டாலும் சேலை மேலே முள்ளு பட்டாலும் பாதிப்பு வந்து சேலைக்கு தான்.
அது அப்படி தான் பண்ணுறாங்க. இவ்வளவு பெண் முற்போக்கு இயக்கங்கள் வந்து பெண்ணுரிமை பேசப்பட்ட காலத்திலும் மேற்கு நாடுகளிலும் கூட சொல்கிறேன் நான், வளர்ந்து விட்டது நாகரிகம்னு சொல்கிற மேற்கு நாடுகளும் பெண்ணை தான் தாக்குகிறார்கள்.
ம்.
எனவே இந்த விஷயங்களில் ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று வந்து இந்த மாதிரி அந்தரங்கமான விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு பெண்கள் செயல்படணும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அந்தரங்கமான விஷயங்களை வீடியோக்களில், செல்ஃபோன்களில் தங்கள் விருப்புக்காக சொல்லுவாங்க. இது வெளிநாட்டில் வந்து இது ஒரு வழக்கமே சொல்கிறாங்க, செக்ஸ் டேப்னு சொல்லுவாங்க.
ம்.
தெரிந்தே எடுப்பது, குடும்பத்தில் எடுக்கிறது ஃபேமிலி செக்ஸ் டேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இங்கும் வருகிறது. அதில் சில அவங்களுக்கான தனிப்பட்ட காரணங்கள், அவங்க உளவியல் மனோபாவங்களை பொறுத்த விஷயம். ஆனால் இதை வந்து ஆண் அதை வச்சு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கிறது மட்டுமல்ல, ஆணுக்கே தெரியாத பல விஷயங்கள் இந்த டெக்னிக்கலில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு அந்தரங்க வீடியோ எடுக்கிறாங்க, ஒரு சாதாரண வீடியோவை எடுத்துக்கங்க, இது தேவையில்லைன்னு நம்ம அழிக்கிறோம். ஆனால் அது ரீசைக்கிள் பின்னில் போய் உட்காந்துக்கு, ரீசைக்கிள் பின்னில் அழித்தாலும் அது எடுக்க முடியும் என்பது தான் உண்மை.
ஆமாம்.
ஸோ இது மாதிரி, எனவே இந்த மாதிரி விஷயங்களில் பெண்கள் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த பாலியல் சுரண்டல் பெண்கள் மீது தான் சுமத்தப்படுகிறது, ஆண்களும் அதில் இருக்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், சில இந்த செக்ஷுவல் சேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் உஷாராக தன் முகத்தை மறைச்சிருவாங்க, பெண்கள் தான் அதுக்கு பலியாகிறாங்க.
ம். ம்.
அந்த இது தெரியறதில்லை, அந்த பெண்களுக்கு தெரியறதில்லை. பெரும்பான்மையான பெண்கள், பெரும்பான்மையான ஆண்களுக்கே தெரிவதில்லை என்கிற போது பெரும்பான்மையான பெண்களுக்கு தெரியாது இருப்பதில் வியப்பில்லை.
ம்.
ஆனால் இந்த விஷயங்களில் பெண்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். என்னதான் எவ்வளவுதான் நம்பிக்கையான ஆளாக இருந்தாலும் இந்த மாதிரி அந்தரங்கமான விஷயங்களில் பேசும்போது இதையெல்லாம் காட்சிப்படுத்த ஒப்பக்கூடாது.
ம். ம்.
இதைத்தான் தவிர்க்க முடியும். ஏனென்றால் நான் வந்து இதை ஆணாதிக்க சமூகம், ஆணாதிக்க இதைத்தான் சொல்ல முடியும், வேறு வழி இல்லை. இவர்கள் இப்படித்தான். இங்கே இருக்கிற ஊடகங்கள், எழுத்துகள், காட்சி ஊடகங்கள் எல்லாமே அனைத்துமே, பத்திரிகைகள், இதழியல், எல்லாமே வணிகம்தான். அது பெண்ணுக்கு எதிராகத்தான் இருக்கும், பெண்ணுக்கு எதிராகத்தான் இருக்கும், இருக்கிறது. அது உண்மை. அதை மாற்றுவதற்கு நெடுநாள் பிடிக்கும். இருந்த போதும் இப்பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இது பழகி போகிற ஒரு காலகட்டம் வரும்.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆபாச படங்களில் நடிக்கிற நடிகைகள் பிரபலமானவர்களாகவும் செலிபிரிட்டிகளாக வெளிநாடுகளில் போற்றப்படுகிற கலாச்சாரம் இந்தியாவிலே வந்துவிட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சன்னி லியோனெல்லாம் கூப்பிட்டு கடை திறப்பு விழாலாம் நடத்துகிறாங்க.
ம்.
அவங்கள வச்சு நல்ல திரைப்படங்கள் தொடங்குறாங்க. அதெல்லாம் நல்ல ஆரோக்கியமான விஷயங்கள். எனவே அது வந்து அதுவும் ஒரு ஷூட்டிங் தாங்கிறது ஒரு இது வந்துருச்சு.
ம்.
பாலியல் நோக்கோடு பார்க்குறவனுக்கு அது தீனி, ஆனால் வணிக உலகத்துக்கு அது ஒரு தொழில்.
ம். தொழில்.
பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நான் கூட என் திரைப்பட நண்பர் ராஜாவிடம் சொல்லி கொண்டிருந்தேன், ஒரு பெண்மணி, இப்பொழுது அவர் மீது கேரளத்தில் ஏதோ வழக்கு தொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
ஒரு பெண்மணி போனோகிராஃபி ஃபிலிமின் டைரக்டராக இருக்கிறார், பகிரங்கமாக செயல்படுகிறார்.
ஓ!
அவரே வந்து காட்சி அமைப்பை விளக்கி, நீங்கள் ஒரு சினிமா நடக்கிற மாதிரியே ஸ்கிரிப்டிங் பேடில் எல்லாமே டயலாக் எழுதி இதை எடுத்து ப்ளூ ஃபிலிம் போர்னோகிராஃபி படங்கள் தயாரிக்கிற அளவுக்கு முன்னேற்றம் வந்துவிட்டது.
ம். ஓகே.
எனவே பெண்கள் இதை கடந்து போய்கொண்டிருக்கிறார்கள். உலகம் இப்படித்தான் நடக்கும், வரலாற்று போக்கில் இது இப்படித்தான் நடக்கும். ஆனால் இந்த தெளிவு இருக்கிற அச்சமில்லாத பெண்கள் இதை கடந்து போகிறார்கள். சமூகத்தை துச்சமென மதித்து விட்டு போகிறார்கள். அதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறோம், நாமளும் வற்புறுத்துகிறோம். இதை வந்து இந்த மாதிரி வீடியோக்களிலோ அந்தரங்க படங்களிலோ புகைப்படங்களோ வந்தால் நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை என்று அவர்களுக்கு சொல்கிறோம்.
ம்.
அந்த குடும்பத்துக்கு என்ன சொல், ஆமாம், சமூகம் சொல்வதில்லை, சமூகம் ஆமாம் ஆமாம்
ஆனா நம்ம அப்படி சொல்ற மாரி தெரியலையே. சமூகமும் அப்படி சொல்லல. சமூகம் சரி, இப்ப வர திரைப்படங்கள் ஆகட்டும். திரைப்படங்கள் வந்து ஒரு மாபெரும் மக்கள் ஊடகம் அப்படின்னா, அது வந்து திரைப்படங்கள் தான்.
ம் ஆமாம் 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 ஆமாம்
பாமரருக்கும் போய் சேரக்கூடியது திரைப்படங்கள். இப்ப நம்மளோட தமிழ் திரைப்படங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து இந்த மாரி பாலியல் ரீதியா, அதாவது ஒரு நம்பிக்கைக்குரிய காதலனாலேயே வந்து ஏமாற்றப்பட்டா, ஏதோ பண்ணா அப்படின்னால கூட, அவளுக்கு வந்து ஒரே விதி அவ சாகணும், தற்கொலை பண்ணிக்கணும்.
ம் ம் ஆமாம் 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 ம் ஆமாம் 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 ஆமாம்
இல்ல வந்து அவள எல்லாருமா சேர்ந்து ஒரு ஒடுக்கி வச்சுருவாங்க, ஒதுக்கி வச்சுருவாங்க.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்
அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் காமிக்கப்படுது. சினிமாவிலே பார்த்தீங்கன்னா. இப்போ சமீபத்தில வந்த ஒரு 2டே 2 திரைப்படங்கள் வந்து அதுக்கு விதிவிலக்கா இருந்ததுன்னு சொல்லலாம். ஒண்ணு வந்து எதற்கும் துணிந்தவன்.
ம்
நம்ம சூர்யா நடிச்ச படம் வந்து எதற்கும் துணிந்தவன்ல இந்த மாரி பாதிக்கப்பட்டா, அப்ப அதை எவன் எடுத்தானோ, எவன் அத வெளியிட்டானோ அவன் தான் அசிங்கப்படணும்.
ஓகே ஓகே ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் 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 அதைத்தான் நாம் சொல்ல வந்தோம்.
நான் ஏன் அசிங்கப்படணும்? நான் ஏன் இது பண்ணணும்? அப்படின்னு ஒரு ஒரு காட்சிய வச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு நல்ல உதாரணம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
2வது இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா, அனல் மேலே பனித்துளி அப்படின்னு ஒரு படம்.
ம் ம்
அந்த படத்துலயும் என்னோட உடல் என்னை வந்து இது பண்ணி வேற வழி இல்லாத வகையில என்ன வச்சு ஒரு வீடியோ எடுத்துட்டு அத நான் வெளியிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க.
ம் ஆமாம் ம்
அதுக்காக நான் ஏன் பயப்படணும்? என்னோட உடல் எனக்கு தான் ஆயுதமா இருக்கணுமே தவிர, இன்னொருத்தவங்களுக்கு எதிரிக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு வந்து ஒரு துணிஞ்சு முடிவெடுப்பாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்
இந்த 2 படங்கள் தான் விதிவிலக்கா இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ம்
அது வந்து இப்ப சமீப காலத்துல ஒரு ஏற்றமிகு மாற்றமாவும் பார்க்கப்படுது.
ம் சரி
இந்த மாதிரியான படங்கள் இன்னும் அதிகமா வந்ததுன்னா, அது வந்து பெண்கள் கிட்டயும் அதுக்காக நம்ம வந்து பெருசாக கவலைப்பட்டுக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கும்.
ம் ம் ம். ஆமாம், ஆமாம்,
சமூகத்துக்கிட்டையும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். அப்போ அந்த மாதிரியான திரைப்படங்கள் இன்னும் அதிகம் வந்தால்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். இது வந்து அதைத்தான் நான் ஏற்கனவே அதற்கும் பதில் சொன்னேன். என்னன்னா, இந்த சன்னி லியோன் மாதிரி பெண்கள் அதை கடந்து வந்து விட்டார்கள்.
ம். ம்.
இன்னொன்று, நீங்கள் சொல்வது போல பெண்ணைத்தான் குற்றம் சாட்டுகிறார்கள் என்பது அது அப்படித்தான், இந்த உலகம் அப்படித்தான் பண்ணும்.
ம்.
அதை வந்து நான் இப்போ சொல்ல வந்தது என்னன்னா, அந்த பெண்ணுக்கு நாம் எல்லாரும் சொல்கிறதில்லை, அதை கடந்து போ அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறதில்ல. முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள், புரியுதுங்களா, உளவியலாளர்கள் ஆகியோர் இவர்களுக்கு இதை சொல்கிறார்கள்.
ம்.
அப்புறம் அந்த குடும்பத்துக்கும் சொல்கிறார்கள், தனிப்பட்ட பெண்ணுக்கு மட்டுமல்ல குடும்பத்துக்கும் சொல்கிறார்கள், நீங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். பாலியல் சிக்கலில் மாட்டிக்கொண்டு அந்த பெண்ணுக்கு நீங்களும் உளவியல் ரீதியாக ஆறுதலாக இருக்கணும்.
ம்.
உடனே நீங்கள் அவங்கள தள்ளி வைக்கிறது, அவங்க மேலே கோபத்தை காட்டுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது நாம் சொல்லக்கூடிய அறிவுரை.
ம். ம்.
இது போன்ற முற்போக்கானவர்கள், உளவியலாளர்கள் சொல்லக்கூடியது. ஆனால் அதை சமூகம் உடனே ஏற்றுக்கொள்ளாது, மிக தாமதமாக.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதே சன்னி லியோன் படங்கள் அந்த பார்க்கவே கூடாத காலகட்டம் அப்படின்ற ஒரு காலகட்டம் இருந்தது, இது மாதிரி படங்கள் எல்லாமே.
ம்.
ஆனால் இப்பொழுது அந்த அம்மா வந்து பகிரங்கமான திரைப்படங்கள், நல்ல வெளி நிகழ்ச்சிகளில் வந்து பங்கெடுக்கிற அளவுக்கு மாறிக்கொண்டு இருக்கிறது.
கண்டிப்பா. இப்போ ஷகீலா கூட அப்படிதான் வந்து நிறைய.
ஆமாம், சகீலா வந்து அவர்கள் வந்து நான் நிறைய எனக்கு நெருங்கிய என் தங்கை மாதிரி ஒரு தோழி தான் அவங்க.
ம். ம்.
வெளிப்படையாக நாங்கள் கலந்து பேசும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, இந்த பாலியல், இந்த என்ன சொல்கிறது, காஸ்டிங் கவுச், அது சம்மந்தமாக இதெல்லாம் அவங்க தெளிவாக பேசுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து அதிலிருந்து மீண்டு, ஆனால் எல்லோரும் இதிலிருந்து மீண்டு வரதான் விரும்புகிறார்கள்.
ம். ம்.
யாரும் விரும்பி பாலியல் தொழிலுக்கோ பாலியல் படங்களுக்கோ போவதில்லை.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அது ஒரு இண்டஸ்ட்ரி என்று இயங்கிக் கொண்டு இருக்கிற போது அதில் ஆணும் இருக்கிறான், ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
அத்தனை பாலியல் படங்கள் ஆண் இல்லாமல் என்ன இருக்குது பாலியல் படம்?
கண்டிப்பா.
கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து தைரியமாக நடக்கிறார்கள். ஆம்பளடா, ஒரு ஆம்பளை தப்பு செய்வான், அவன் இருப்பான், பொம்பளைக்கு எங்கே போச்சு புத்திங்கிறது தான் கேள்வி, சமூகத்தின் கேள்வி.
ஆமா. ம். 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 அதான். ம்.
அதை உடைப்பதற்கு என்ன வழி? அதை அலட்சியப்படுத்தி செல்வது தான் தவறுன்னு வச்சுக்கோங்க. இதை ஒரு பாலியல் குற்றத்தில் ஒரு ஆணுக்கு அசிங்கம் இல்லை என்றால் பெண்ணுக்கும் அசிங்கம் இல்லை, பெண்ணுக்கு அசிங்கம் என்றால் அது ஆணுக்கும் தான் அசிங்கம்.
ம். கண்டிப்பா. ஆ. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அந்த மனப்பாங்கு மாறிக்கொண்டு வருகிறது. இப்போ உலகம் எப்பவுமே முன்னோக்கி தாங்க போகும். எவ்வளவோ முன்னேறிட்டோம். அதில் இந்த பெண்ணுரிமை இதுவும் விஷயங்களில் வெளிநாடுகளில் நீங்கள் இப்போ கொஞ்ச நேரம் முன்னே டயானாவை பற்றி சொன்னேன்.
ம்.
எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு 20 வருடங்கள் தான் ஆயிற்று.
ஆமா. ஆமா.
அங்கேயே இது இன்னும் நீடிக்கிறது. அப்போ நம்ம மாதிரி நாடுகளில் அது வர்றதுக்கு இன்னும் காலங்கள் பிடிக்கும். ஆனால் இந்த தொழில்நுட்ப புரட்சியின் நன்மை என்னன்னா, அந்த பெண்ணுரிமை போன்றவற்றையும் உயர்த்தி கொண்டு போகிறது, தவறுகளையும் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. எதுலேயுமே நன்மை தீமை ரெண்டும் உண்டு. அதில் நன்மையை நோக்கி உலகம் நகரும்.
இப்போ இந்த ஸ்ருதி நாராயணன் இவங்க விஷயத்தை எடுத்துக்கிட்டாலே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நான் இல்லை, இது வந்து ஏஐ வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இப்போ ஆனால் நம்மளோட இந்த இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அதுக்கும் வழிகோலுது.
இல்லை, உண்மையாக இருக்கட்டும் என்று. ஆமாம், வழிகோலுது.
இப்போ ஒரு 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 பெண்ணை வந்து யாரை ஒரு பெண்ணை வந்து நம்ம வந்து அவங்க இது பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, அப்போ அவங்கள வந்து ஒரு ஏஐ வச்சு அவங்களோட ஃபோட்டோ வச்சு வந்து உருவாக்க கூடிய ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி இங்கே இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். பண்ண முடியும் முடியும் பண்ண முடியும். அதை சாதகமாக வச்சு அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியதுதான் சமூகத்தோட கடமை.
ம்.
ஏன்னா அந்த பெண் அந்த வீடியோவில் நடித்திருந்தால், உண்மையாக பண்ணியிருந்தால் அதை ரிலீஸ் பண்ணது ஒன்று வந்து தொழில்நுட்பம் அதை திருடிவிட முடியும்.
கண்டிப்பா.
ஒரு தொலைக்காட்சியில் நீங்கள் ஒரு செல்ஃபோன் சர்வீஸ் சென்டரில் போய் உங்கள் ஃபோனை கொடுத்தாலே அதில் அத்தனையும் அவன் எடுத்து விட முடியும். நமக்கே அழித்து விட்டோம் என்று நம்ம நினச்சிருப்போம், ஆனால் அதை அவங்க எடுத்துட முடியும் ஒன்று.
கண்டிப்பா.
அதே போல் இன்னொன்று வந்து அவங்க வெளியிடுறது, யார் எடுத்தார்களோ அவர்கள் அதை வெளியிட்டு அதை குரூர மனப்பான்மைக்கோ வணிகத்துக்கோ எதற்கோ அதை வெளியிடுவது அப்படின்னு வருது.
ம். ம்.
எனவே இந்த ஏஐ தான் என்று அந்த பெண் சொன்னால் என்றால் அதை நம்ம ஒத்துக்கொண்டு போய்விடுவது மிகச்சிறந்தது. இதை கடந்து போவதற்கு வேறு வழி இல்லை.
ம்.
ஆண்கள் இந்த குரூர மனப்பாங்கு படைத்தவர்களுக்கு இது ஒரு சுவை, கடந்து போகும்.
ம். சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
ஆமாம்
அண்மையில் ஓவியா இருக்காங்க இல்லையா, நடிகை ஓவியா, அவங்க அவங்களோட காதலரோட இருந்த ஏதோ காட்சிகள் வந்து இப்படி வெளியானதா சொன்னாங்க.
ஆமாம். ம் கேள்விப்பட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த விஷயத்துல வந்து முதல்ல எல்லாருமே சொன்னாங்க, இது ஏதோ ஏஐல இது பண்ணாங்க, இல்லை அந்த பொண்ணுக்கு தெரியாம எடுத்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
ம் ம்
அவங்க அப்புறமா வந்து பார்த்தாக்கா அது அவங்களுக்கு தெரிஞ்சதான் எடுக்கப்பட்டிருக்குது.
ம்.
நம்பிக்கைக்குரியவன் காதலன் தானே, அந்த மாதிரி இருந்திருப்பாங்களோ தெரியல.
ஆமாம் ஆமாம். ம்.
ஆனால் அதை வந்து அவங்க ரொம்ப சாதாரணமாக கடந்து போனாங்க அந்த விஷயத்த.
ஆமாம் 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 ஆமாம்
எல்லாருக்கும் சரியான பதில் கொடுத்தாங்க. வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வீடியோ எடுத்தா அடுத்த தடவை நான் பண்றேன், இப்படி பதில் கொடுத்தாங்க எல்லாருக்கும்.
ஆமாம். தீரும், அப்படித்தான் போகும் உலகம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பு ஒரு பிரபல பத்திரிகையாளர், ஒரு தோழர் என்கிட்ட வந்து இன்றைக்கு இந்தியாவில் இன்றைய தேதிக்கு இந்தியாவில் மிக அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகை, ஒரு நடிகையுடைய பாலியல் காணொலியை வந்து வெளியாகி இருக்கிறதுன்னு சொன்னார்.
ம். ம். ஓ.
அதை கொண்டு வந்து என்கிட்ட காட்டவும் செய்தார்.
ம்.
ஆனால் அது ஏஐ என்பது 100% உண்மை. அது ஒரு வெளிநாட்டவரோடு இணைத்து தலையை பொருத்தி அதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஓ. ம்.
கொஞ்ச நாள் முன்னே த்ரிஷா மாதிரி நம்ம ஊர் நடிகைகளை பற்றி எல்லாமே அத்தனையுமே அது இதுதான், மார்ஃபிங் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஆமா.
அதுபோல் இதுவும் இருக்கட்டும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், பெண்கள் இந்த விஷயத்தில் விழிப்போடு இருக்கவே வேண்டும்.
ம்.
அச்சம் இருக்கிற பெண்கள் கொஞ்சம் அச்சத்தோடு இருப்பது நல்லது. காதலன், கணவன் மனைவி அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்களை சார்ந்தது.
ம்.
ஆனால் இந்த வணிகத்துக்காக போகிறப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாரையும் நம்பக்கூடாது.
ம்.
நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து என்ன கவுச்சி, காஸ்டிங் கவுச்சு, அந்த பாலியல் உறவு செய்தால்தான், ஈடுபட்டால்தான் வாய்ப்பு தருவது போன்றவை நடக்கின்றன.
ம்.
இதில் வந்து அவர் காணொளி மூலமாக அதை பதிகிறார் என்று தெரிந்தால் அல்லது காணொலியில் பேசுகிறார் என்றாலே நமக்கு கொஞ்சம் வீடியோ காணொலி.
காணொலியில பண்றாங்க அப்படிங்கிறது மட்டுமே இல்ல தோழர்.
ம் ம்
அவங்க நேரடியா சந்திச்சு பேசிட்டா கூட, இப்ப அந்த பொண்ண ஒரு இடத்துக்கு வர வச்சுட்டு, அந்த பொண்ணுக்கே தெரியாம ஹிடன் கேமரா வச்சு பண்ணும்போது என்ன பண்ண முடியும்?
ஆமாம் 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 ஆமாம், பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
என்ன பண்ண முடியும்?
ஆமாம், அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
இல்லை என்றால் இதை கடந்து போகிற துணிவு இருக்க வேண்டும்னு சொல்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
துணிவு இருக்கணும். அவங்க அந்த பெண்களுக்கு வந்து அந்த குடும்பத்தாரும் சமூகமும் ஆதரவு அளிக்கணும். ஆனால் நீங்கள் வந்து சமூகத்தின் ஆதரவை எதிர்பார்ப்பது
இந்த சமூகம் இப்படி ஒரு சார்பா குற்றம் சாட்டுது, வந்து ஒரு விக்டிம் ஷேமிங் பண்ணுது அப்படிங்கிற அந்த பயத்தினாலேயே நிறைய பேர் இந்த மாதிரி தங்களுக்கு நடக்கிற அது வந்து ஒரு சிறார் குற்றமாகட்டும், இல்லை அதாவது குழந்தைகள் மீதான இந்த பாலியல் தாக்குதல்களாகட்டும், நிறைய விஷயங்களை இல்லை வளர்ந்த இளைஞர்களாகட்டும் அதை வந்து வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம் ம்
அதுக்கப்புறமா இப்போ வந்து மீட்டூ மாதிரியான ஒரு பெரிய இது வரும்போது தான் எப்பயோ நடந்தது, காலம் கடந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து சிலர் சொல்ல முன் வந்தாங்க.
ம் ம் ம்
சரி அவங்க சொன்னாங்களே அப்படிங்கிற தைரியத்துல இன்னொருத்தவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க, இன்னொருத்தவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப அப்படி தொடர்ந்து புற்றீசல் மாதிரி இவ்வளவு விஷயங்கள் வெளியில வரும்போது தான் தெரிஞ்சுது, இதெல்லாம் ஏன் அவங்க உரிய காலத்துல சொல்லல, உரியவங்க கிட்ட சொல்லியிருந்தா அதுக்கான ம் ம்
ம் ம். அச்சம்தான், அச்சம்தான். நீங்கள் சொன்ன மாதிரி சமூக அச்சம்தான் காரணம்.
அதான்.
சொந்த வீட்லேயே அம்மாவே அடித்து வெளியே தள்ளிடுவாங்க. எத்தனை பேர் நீங்கள் வந்து ஜெயகாந்தனுடைய கங்கா மாதிரி தலையில் தண்ணி ஊற்றி பாவம் கரைஞ்சிடுத்துன்னு சொல்கிற அம்மாக்கள் இல்லை.
ம்.
வீட்டை விட்டு வெளியே விரட்டுற அம்மாக்கள் தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ எனவே அவர்கள் அச்சப்படுவது பெண்களின் இயல்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அச்சப்படுகிறார்கள். ஆனால் இந்த விஷயங்களில், ஆனால் இப்போ இன்னொன்று யோசிங்க, இப்போ அவர்களுக்கு ஆதரவான குரல் எவ்வளவு எழுகிறது பார்த்தீங்களா? இதுவே நீங்கள் ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்பு யோசிக்கவே முடியாது.
ம்.
அந்த பெண் மட்டுமே குற்றவாளி கூண்டில் நிற்பார். இன்றைக்கு சமூக ஊடகங்களில் அவருக்கு ஆதரவான குரல்கள் இருக்கின்றன, பெண்ணிய குரல்கள் அதிகமாக எழுகின்றன. பாலியல் வன்முறைக்கு எதிராக மட்டுமல்ல, பெண்ணின் பாலியல் சுதந்திரங்களை பேசக்கூடிய அளவுக்கு பெண்ணியம் வளர்ந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில் என்பதை நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும்.
ம்.
எனவே இது அச்சமின்றி பேசுகிறார்கள். அச்சமின்றி அதில் தவறுகள் நடக்கிறதா அதை குத்தி அதுலேயும் ஆதாயம் தேட பார்க்கிறது இந்த ஆணாதிக்கமும் வணிகமும்.
ம்.
அது அப்படித்தான் நிகழும். ஆனால் இதை ஒன்றுமில்லை என்று கடந்து போகிற ஒரு துணிச்சல் பெண்ணுக்கு வேண்டும்.
கண்டிப்பா.
என்ன நேர்ந்தாலும் சரி, என்ன நேர்ந்தாலும் இதை கடந்து பாருங்க. இது இதுவரைக்கும் வந்த குற்றம் செய்ததாக சொல்லி இவர்களால் அசிங்கப்படுத்தப்பட்ட பெண்கள் எல்லாரும் யாருக்கும் ஒன்றும் நிகழவில்லை. அவர்கள் குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். துணிந்தவர்களை சொல்லுகிறேன், துணியாதவர்கள் தங்கள் வாழ்க்கையை தொலைக்கிறார்கள், உறவுகளை தொலைக்கிறார்கள்.
நிச்சயமா.
எனவே துணிந்து நில்லுங்கள். பெண்ணுக்கு சொல்வது ஒன்றுதான், துணிச்சல். பாரதி சொன்ன மாதிரி நேர்கொண்ட பார்வை தான்.
நிச்சயம்.
நேர்கொண்ட பார்வை. அந்த நான் இப்போ சொன்னது அருமையான அந்த திரைப்படத்தை நான் வலியுறுத்த வேண்டும்.
நிச்சயம்.
தமிழில் வந்து ஆகச்சிறந்த படம் பெண்ணிய குரல் எழுப்பப்பட்ட ஒரு படம்.
அந்த படத்தை வந்து இந்த நோ சொல்வதுங்கிற ஒரு வார்த்தையை அஜித் சொல்லுவார்.
ஆமா.
அது ஆமாம், நோனா நோ தான்.
நோனா நோ தான்.
அதுக்கான இது வந்து அந்த பெண்கள் துணிய வேண்டும். இன்னொன்று, இந்த மாதிரி விஷயங்கள் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். அச்சம் இருப்பதால், சமூகம் உங்களை தூற்றுவதால், உங்களுக்கு எதிர்கொள்ள முடியாத அவலத்தை கொண்டு வந்து விடுவார்கள் என்பதால் இதில் கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க வேண்டும்.
இல்ல. இப்போ இது வந்து இப்போ நீங்க சொன்ன மாரி லைம் லைட்ல உள்ள அந்த திரைப்பட நடிகைகள் இவங்கெல்லாம் தான் வந்து பெரிய விஷயமா பூதாகரமா அது வெளில வருதுன்ட்டு.
ஆமாம்.
அதே திரைப்படங்கள் தான் அத அந்த மாதிரியான சமூகத்தின் மனநிலையையும், பெண்களுக்கான அப்படி ஒரு மனநிலையையும் ஏற்படுத்துறதுக்கு பெரிய காரணமா இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
இப்ப சமீபத்தில இப்ப நீங்க வந்து ஒரு எந்திரன், அது வந்து எவ்வளோ ஒரு தொழில்நுட்ப ஒரு இது வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு படம்.
ம். ம்.
எந்திரன் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து ஒரு மெஷின், ஒரு எந்திரம் போய் ஒரு பொண்ண வந்து குளிச்சிட்டு இருந்தது.
சொல்லுங்க.
அதாவது ஒரு எரியிற கட்டடத்திலிருந்து ஒரு பெண்ண வந்து தூக்கிட்டு வந்துரும்.
ம்.
தூக்கிட்டு வரும்போது, அது நிர்வாணமா அந்த பெண் இருந்ததுனாலேயே, அந்த பொண்ணோட உயிர காப்பாத்துறது கஷ்டம்னு பார்ப்பாங்க.
ம். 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 ஆமாம். ஆமாம்.
இது போய் தூக்கிட்டு வந்துருச்சு. அந்த பொண்ணோட உயிர காப்பாத்தியாச்சுன்னு எல்லாரும் சந்தோஷப்படுற நேரத்தில, அந்த பெண் ஆடை இல்லாம தூக்கி வரப்பட்டதுனாலேயே எல்லாரும் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனாலேயே, அந்த மீடியாக்கள் எல்லாம் கேமரா போய் போய் க்ளோஸ்அப்ல எடுப்பாங்க.
ஆமாம். ம். ம். ம்.
உடனே அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அவமானம் நேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த பொண்ணு ஓடி போய் ஒரு குறுக்க வர்ற வாகனத்துக்கு நடுவுல வந்து இறந்து போயிருவாங்க.
ம். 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 ம்.
இப்ப இதுல தான் அந்த சமூகத்தோட பார்வைக்கும் ஒரு மோசமான முன்னுதாரணம் இது சொல்லலாம்.
ஆமாம். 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 ஆமாம்.
அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கும் எந்த விஷயத்த செய்யக்கூடாது, ஏன் அந்த தப்பு அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான மோசமான முன்னுதாரணமாவும் அந்த காட்சியை சொல்லலாம் நம்ம.
ஆமாம். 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 அது எந்திரம் தான் பெண்ணை வந்து பெண்ணாக ஒரு மனிதியாக பார்க்குது.
கண்டிப்பா.
ஆம்பளை அதை பொண்ணாக தான் பார்க்குறான்.
ம்.
ஒரு பாலியல் சதை பிண்டமாக தான் பார்க்குறான்.
ம்.
அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம் அதை.
கண்டிப்பா.
இன்னொன்று சொல்கிறேன், சில ஒரு 10 ஆண்டுகள் இருக்கும், ஒரு ஒரு திருமணமாகாத காதலர்கள் ஒரு அறை எடுத்து தங்கி, மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் என்று நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர்கள் விருப்பப்பட்டு ஒரு இந்த செக்ஸ் டேப்பை தயாரித்தார்கள்.
ம்.
அது நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த இருவரும் அழித்து விட்டார்களா அல்லது வைத்திருந்தார்களா தெரியாது. ஆனால் அது அந்த காதலனையும் மீறி வெளியாகிவிட்டு எங்கு பார்த்தாலும் தளங்களில் அது வெளியாகி அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டார்.
வெளியாகிவிட்டது. ம். ஓ!
அந்த குடும்பமே தற்கொலை செய்து கொண்டதாக ஒரு செய்தி படித்த எனக்கு நினைவு இருக்கிறது. ஸோ இதை வந்து ஃபேஸ் பண்ணுறது தான் ஒரே வழி.
ம்.
எதிர்கொள்ள வேண்டும், எதிர்கொண்டு துணிந்து நிற்க வேண்டும், துணிவு வர வேண்டும்.
இப்போ சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பெண்கள் வந்து தங்களோட புகைப்படங்கள வந்து பகிரக்கூடாது.
ஆமாம், ஆமாம்.
அத வந்து வச்சு மார்ஃபிங் பண்ணி ஒரு தவறான ஒரு இதுவா சித்தரிக்கிறாங்க அப்படின்ற அந்த பயம்லாம் இருந்தது.
ஆமாம். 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 ஆமாம், ஆமாம்.
அதனால பொண்ணுங்க வந்து லாக் பண்ணி வச்சுக்கோங்க உங்க ப்ரொஃபைல.
ஆமாம், ஆமாம்.
இல்ல ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணாதீங்க.
ம்.
அந்த மாரிலாம் வந்து நெறைய இது பண்ணுவாங்க.
ம்.
இப்பயும் அந்த மாரி பிற்போக்கு சிந்தனை உள்ளவங்க, எதுக்கு வந்து உங்களோட புகைப்படத்தெல்லாம் இவ்வளோ வெளியிடுறீங்க?
இருக்கு, இருக்கு. ஆமாம்.
இது இப்படி பண்றாங்க. ஆனா இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, நெறைய பொண்ணுங்க அதுக்கான டெக்னாலஜி நான் வந்து என் ஃபோட்டோ வெளியிடாமலே என்னோட WhatsAppல இருந்தோ எதுலயோ ஒண்ணுல இருந்து எடுத்து நீ என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற இது இருக்கும்போது, அத பத்தி நான் கவலைப்படல அப்படிங்கிற மனநிலைக்கு பாதி பெண்கள் வந்துட்டாங்க.
ம். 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 வந்துட்டாங்க. ஆமாம்.
அதே மனநிலைக்கு இந்த மிச்சம் உள்ள பெண்களும், அதாவது இந்த மாரி பாதிக்கப்படுற பெண்களும் அத வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம கடந்து வரக்கூடிய மனநிலை வரணும்.
ம்.
நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன 2 உதாரணங்களா, முன்னுதாரணங்களா 2 திரைப்படத்தில் சொன்ன மாதிரி வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
ஆனால் அதுக்கு ஏற்றது இந்த சமூகத்தோட மனநிலையும் அந்த அவங்களோட சமூகத்தோட பார்வையும் மாறணும்.
ஆமாம்.
அதுதான்.
அது வந்து அந்த சமூக கண்ணோட்டம் மாறிக்கொண்டு இருக்கிறது. இன்னொன்று, அதை அந்த விழிப்புணர்வை தகவல் தொழில்நுட்பம் வர்ற அந்த புரட்சி ஏற்படுத்தும். நீங்கள் அந்த டெக்னிக்கலாக இப்படி பண்ண முடியுங்கிற அறிவு வந்த பிறகு, பரவலாக வந்த பிறகு, அதை எல்லாருமே இப்போ சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏஐன்னு அந்த பொண்ணு துணிவோடு சொல்கிறா இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த துணிச்சல், இப்போ நான் சொன்ன அந்த நடிகை, அது மாதிரி நிறைய நடிகைகள் பேரில் மாஃபிங் வச்சு வீடியோக்கள், Not only photo, வீடியோக்களே வரும்போது அது எல்லாமே ஏஐ.
ம். ஆமாம். அண்மையில் ராஷ்மிகா வந்தனாவோட ஃபோட்டோவையே வேற ஒரு பொண்ணோட உருவத்தில் இவங்களோட முகத்தை வச்சு ஒன்று.
அதைத்தான் நான் சொன்னேன். நான் பேரை குறிப்பிடல, நீங்கள் பேரை சொல்லிட்டீங்க. அந்த பாலியல் காணொளி, அது காணொளி, இது ஒரு புகைப்படம் அல்ல, ஒரு காணொளி.
இல்லை, அது அவங்களே சொல்லியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம். ஓ ஓ சரி சரி சரி. ஓ
அதைத்தான் நான் சொன்னேன், இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய பெண்மணி நடிகை என்று சொன்னேன்.
ஓ சரி சரி.
ஆனால் அதை அவர் கவலைப்படவே இல்லை. ஏனென்றால் அது அவர் அல்ல. ம்.
இப்படியெல்லாம் அந்த பொண்ணை வந்து திட்டுறவங்க, ஐயோ இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு பொண்ணை திட்டுறவங்க எல்லாருமே நாக்க தொங்க போட்டுட்டு அந்த வீடியோவை போய் பார்த்தவங்க.
ம். ம்.
ஸோ அதை வந்து அவங்க நம்ம போய் அதை பார்க்குறோமே, அது எவ்வளோ கேவலமான விஷயம்.
ம்.
இன்னொருத்தவங்க இன்னொரு 2 பேரோட அந்தரங்கத்தை நம்ம போய் அடுத்தவங்க பெட்ரூமை எட்டி பார்க்குறோமே, அது எவ்வளோ கேவலமான விஷயம் அப்படிங்கிறத இவங்க வந்து அதுக்காக இவங்க வெக்கப்பட்டுக்கல, அவமானப்பட்டு அவங்களோட இது வந்து இல்லை.
ம். ஆமாம் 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 ஆமாம். ம்.
ஆனால் இது இவங்க போய் பார்த்துட்டு அடுத்தவங்களை வந்து குத்தம் சொல்கிறாங்க பாருங்க, இப்படி பண்ணியிருக்கா அப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு.
ம். நிச்சயமா நிச்சயமா. ஆமாம் ஆமாம்
அப்போ ஒருத்தவன் வந்து நம்ப வச்சு இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கானே, அவனை தானே சண்டை போடணும், திட்டணும் அவங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை விட்டுட்டு தன்னோட குற்றத்தையே இதில் மறைச்சிக்கிறாங்க. அடுத்தவங்க பெட்ரூமை போய் எட்டி பார்த்துருக்குறோங்கிறதையும் மறைச்சிக்கிறாங்க.
ம். ஆமாம்
ரெண்டாவது, எவன் அந்த அயோக்கியத்தனத்தை பண்ணானோ, நம்ப வச்சு அந்த ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணானோ அவனையும் விட்டுடுறாங்க.
ஆமாம்
அது ஒரு எதுக்குமே ஒரு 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 விக்டிமை வந்து தான் இது பண்ணுறாங்க, இப்படி பண்ணிருக்கா அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த ஒரு சமூகத்துக்கான அந்த பார்வை வந்து மாறணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஸோ சமூகத்துக்காக நம்ம அஞ்சுவது, சமூக மாற்றம் தான், அதை நோக்கி தான் போகணுமே ஒழிய, சமூகத்துக்கு அஞ்சி இருந்தால் வந்து நீங்கள் ஆணே விடுதலை பெற முடியாது, பிறகுதான் பெண் விடுதலை பற்றி பேச வேண்டும். மீட்டு இயக்கத்தையே நீர்த்து போக வைக்கிற அளவுக்கான எதிர்வினைகள் தான் சமூகத்தில் இருக்குது.
கண்டிப்பாக
ஆனால் துணிந்த பெண்கள் துணிவோடையே இருக்கிறாங்க. சின்மயி போன்றவர்கள் மிகுந்த துணிவோடு இன்றும் எதிர்கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஆதரவான சக்தி நிறைய இருக்கிறதுங்கிறத தான் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக.
எனவே வந்து பெண்கள் அஞ்ச வேண்டியதில்லை. இது வந்து தவறான வீடியோவாக இருந்தாலும் சரி, உண்மையான வீடியோவாக இருந்தாலும் சரி, அவர்கள் அஞ்ச கடந்து போய்கொண்டே இருக்க வேண்டும்.
இது வரைக்கும் இந்த பெண்கள் தொடர்பான ஆபாச காட்சிகள் வெளியாகிறத பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. முக்கியமாக பாதிக்கப்பட்ட பெண்கள் இதை வந்து புறந்தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும், அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கான அந்த மன உறுதியும் அந்த சமூகத்தோட அந்த சாடல்களுக்கெல்லாம் வந்து ஒடிஞ்சு உட்காந்து மூலையில் முடங்கி போயிடாத அளவுக்கான ஒரு மன உறுதியை அவங்க வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ரொம்ப ஆணித்தரமாக எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி வாசுகி.